நம்மளுக்கு பாருங்க, இங்கே ஒரு தென்னை மரங்க. இது வரையில எங்கள் சரித்திரத்திலே தேங்காய் காசு போட்டு வாங்கினது இல்லைங்க. தேவையான அளவு போதும், இந்த நம்ப வேண்டாம் காரம். மக்கள்ஸ் லெக் பீஸுங்க. ஆஹா சூப்பர், அழகா வை, இந்த அழகா வை. ஆ சூப்பர். ஐயோ மேலே ஏற்றிட்டாப்லையே ஐயா. ஐயோ சுடலை சுடலை தான் ஐயா. மக்கள் எந்த அளவுக்கு பிரியாணி ரெடியாக இருக்குதுன்னு தெரில. ஆஹா பிரியாணி வாசம் ஆளை தூக்குதுங்க, செமையாக இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தம் போட்டு செய்கிறோங்க. மக்கள்ஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க. வீடியோக்காக சொல்லல, ஃபர்ஸ்ட் டைம் தம் போட்டு செஞ்சோம், சூப்பராக இருக்குது. அப்படி பிடிச்ச கட்டு சாப்பிட்டாரு. இங்கே வேற ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஓகே மக்கள்ஸ், ஃபைனலாக ஒரு ஃபைட் விட்டு பார்ப்போம்.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to Makkal seven YouTube channel. மக்கள்ஸ் இன்ட்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தமிழை அனைத்த மும்மையே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி அரிசியில் பிரியாணி செய்ய போகிறேங்க. இன்னைக்கு வந்து மொஹரம் பண்டிகை, அனைவருக்கும் மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்குங்க. இன்னைக்கு வந்து பாஷா பாய் ஸ்டைலில் நாம் வந்து பாசுமதி அரிசியில் பிரியாணி செய்ய போகிறோம். ஜாலி ஜாலி ஜாலி, ஏ வாங்க போய் பிரியாணி செய்வோம். ஓகே செய்யலாமாப்பா? ஓகே, எல்லாம் மேக்கப் போட்டு பக்காவாக வந்தாச்சுங்க. இன்னைக்கு வந்து சனி ஞாயிற்றுக்கிழமைங்க, ஞாயிற்றுக்கிழமை மொஹரம் பண்டிகை. ஜம்முன்னு போய் பாஷா பாய் அண்ணனுடைய ஸ்டைலில் பாசுமதி அரிசியில் பிரியாணி செய்வோம். மக்கள்ஸ் பிரியாணி செய்யறதுக்கு உள்ள எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. வெங்காயம் தொளிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை புதினா தழை எல்லாம் தொளிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது புதினா கொத்தமல்லி தழையை வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சாச்சுங்க. அப்புறம் வெங்காயம் இது எல்லாம் பண்ணியாச்சு. நாம் வந்து போய் க கறிவேப்பிலை தலையை வந்து ஒடிச்சிட்டு வந்துடலாங்க. மக்கள்ஸ் நம்மளுக்கு பாருங்க, இங்கே ஒரு தென்னை மரங்க, அங்கொன்று அங்கொன்று இங்கே ஒன்று, மொத்தம் நாலு மரம் இருக்குதுங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வைங்களேன் மக்களே, தேங்காயே மரத்தில் பிடிக்கலிங்க. இது வரையில எங்கள் சரித்திரத்துலேயே தேங்காய் காசு போட்டு வாங்கினது இல்லைங்க. போன வருஷம் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு தேங்காய் காசு போட்டு வாங்கினோம். இந்த வருஷம் தேங்காய் பட்டையே பிடிச்சிருக்குதுங்க. இருங்க உங்களுக்கு பேக் கேமரா போய் காட்ட பாருங்க. எப்படி தெரியுதுங்களா? எப்படி இங்கே ஒரு கொலை, இங்கே ஒரு கொலை, இங்கே ஒன்று இங்கே ஒன்று. சூப்பருங்க, பரவாயில்லைங்க. கறிவேப்பிலை தலையெல்லாம் நம்மளுக்கு இருக்கிறனால ஃப்ரெஷ்ஷாக உடச்சிக்கலாம். ஏன்னா கடையில் ஏதோ பத்து ரூபா இருபது ரூபா போட்டு வாங்கிட்டு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா பொருளும் நாமளே ரெடி பண்ணிக்கணுங்க.
போதுன்னு நினைக்கிறேன். சரிங்க மக்கள்ஸ், நம்ம பாஷா பாய் அண்ணனுடைய பாசுமதி அரிசி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்னங்கிறத போய் பேக் கேமராவில் பார்த்துடலாங்களா மக்களே? வாங்க மக்களே போவோம். மக்கள்ஸ், பிரியாணி செய்வதற்கு முதலில் ஒரு கிலோ கோழிக்கறிங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பாசுமதி அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ஐந்து நறுக்கி வைத்த தக்காளி பழம், ஐந்து நறுக்கி வைத்த பெரிய வெங்காயங்க, பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய்ங்க, கறிவேப்பிலை தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, கொத்தமல்லி தழை, புதினா தழை, கடல் எண்ணெய்ங்க, மிளகாய் தூள், பிரியாணி மசாலா, தயிருங்க, கல்லுப்பு, லெமன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி செலவான தலை இலை, அந்த பட்டை, சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கடல் பாசிங்க. ஆம்புட்டு தாங்க மக்களே. நம்ம பாசுமதி அரிசி பிரியாணி செய்வதற்கு இந்த பொருள் இருந்தால் போதுங்க. மக்கள்ஸ், நம்ம பிரியாணி குண்டாவுக்கு சாம்பல் பூசிக்கலாங்க. இல்லைன்னா நல்லா கறி பிடிச்சிருந்தா அப்புறம் காய்க்கெல்லாம் வந்துச்சுன்னா திட்டும். மக்கள்ஸ், பிரியாணி குண்டாவுக்கு சாம்பல் பூசியாச்சுங்க. மண் பூசலாம், சாம்பல் பூசலாம். நம்ம சாம்பலை பூசியாச்சுங்க, அவ்வளோதான். ம் மக்கள்ஸ், ஜம்முன்னு அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. சட்டி தூக்கி பிரியாணி குண்டா சட்டியை உட்கார வச்சாச்சு. மக்கள்ஸ், தேவையான அளவு எண்ணெய்ங்க, கடலெண்ணெய். மக்கள்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியாணி இலைங்க, அப்புறம் பிரியாணி செலவுங்க. இந்த பட்டை, சோம்பு, கடல் பாசி, அன்னாச்சி பூ எல்லாம் உள்ளே போட்டாச்சுங்க ஜம் ஜம்முன்னு. அவ்வளோதான் மகள்ஸ். மக்கள்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா நறுக்கி வைத்த ஐந்து வெங்காயங்க. மக்கள்ஸ், கட் பண்ணி போட்ட வெங்காயம் வந்து நல்லா பொன் பொன் நிறத்தில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா முழு பச்சை மிளகாயை நாலு உள்ளே போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. கட் பண்ணவெல்லாம் தேவையில்லை, கீரலும் போட தேவையில்லைங்க, அப்படியே முழுசும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கறிவேப்பிலை தழை, அவ்வளோதாங்க. கறிவேப்பிலை தழை உள்ளே போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் போட்டுரு, போடு போடு, தப்பே இல்லை. கறிவேப்பிலை போடுறவங்க நல்லது.
அவ்வளோதான் மக்கள்ஸ், ஜம்முன்னு நம்ம வந்து சமையல் பண்ணுறாங்க. இன்னும் உம்முன்னு பிரியாணி ரெடி பண்ணி கொடுவோம் மக்கள்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஓகே, நல்லா இஞ்சி பூண்டையும் உள்ளே போட்டாச்சுங்க. நல்லா ஒரு தொலைவு தொலைவு விட்டா அதுவும் நல்லா எசன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே அப்படியே மெல்ட் ஆயிருங்க. ஓகே, ஆ ஓகே, நெக்ஸ்ட்டுங்க தக்காளி. அருமை அருமை அருமை. Wow super. மக்கள்ஸ், இதெல்லாம் நல்லா வேகணும்னா, நல்லா வேக்காடு விடணும்னா கொஞ்சோண்டு கல் புல்ல போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துக்குங்க. உங்களுக்கு விறகு வந்து கொஞ்சம் மிச்சமாகும், கேஸாக இருந்தாலும் கொஞ்சம் மிச்சமாகும். அதான் கொஞ்சம் கல் போட்டுக்கிட்டோம். ஓகேங்க, நல்லா ஒரு வேக வேகட்டும். கல் போட்டாவே நல்லா வேக்காடு விட்டுரும். மக்கள்ஸ் நல்லா தொலைவி விட்டுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பழம் இருக்கிறதே தெரியக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆயிடணும். தக்காளி பழமே உங்களுக்கு தெரியக்கூடாது மக்கள்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்தி மசாலா மிளகாய் தூளுங்க, தேவையான அளவு போதும். இந்த நம்ப வேண்டாம் காரம். ஓகேங்க, அவ்வளோதாங்க மக்கள்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலையை உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ போட்டது வந்து புதினாங்க. இப்போ தான் ரெண்டாவதாக கொத்தமல்லி தழை போடுறோம். தேவையான அளவு கொத்தமல்லி தலையும் புதினாவும் உள்ளே போட்டாச்சுங்க. ஓகே மக்கள்ஸ், லெக் பீஸுங்க. ஆஹா சூப்பர், அழகா வைங்க, அழகா வை. ஆ சூப்பர். ம் ஜம் ஜம்முன்னு chickenbiriyani சூப்பர் சூப்பர், வேற லெவலு வேற லெவல் இந்த சூப்பர். அவ்வளோதான் மக்கள்ஸ். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடணும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து மற்ற ஒரு விஷயங்கள்லாம் செய்யணும். மக்கள்ஸ் ரெண்டு நிமிஷம் கறி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து அதாவது நல்லாவுன்னா நல்லா வேகலைங்க, ஒரு அரை குறையாவது வெந்துருச்சு. அப்படி ரெண்டு நிமிஷம் அரை குறையாக வந்த கறியில் இப்போ நம்ம வந்து தயிர் போடணுங்க. போடுங்க மக்கள்ஸ். ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தயிர் போடணுங்க. நல்லா தயிர் போட்டால் கறி நல்லா வேக்காடு விடுங்க, நல்லா வேகுவாப்ப, நல்லா வெந்துக்கும் கறி. மக்கள்ஸ் நெக்ஸ்ட் பாசிங் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலாங்க. ஓகே, தேவையான அளவு பிரியாணி மசாலாவும் உள்ளே போட்டாச்சுங்க.
போதும் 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 போதும். ஜாமுன் ரெடி ஆகிட்டு இருக்கு. ம் ரெண்டு டம்ளாரு, மூணு டம்ளாரு கல்ஸ். அதாவது ஒரு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு ஒரு கிலோ பாசுமதி அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டம்ளர் தண்ணிங்க. நீங்கள் டம்ளர் அளவு வச்சுக்கோங்க. எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அரிசி உள்ளே போட்டுக்கலாங்க.
Fifteen minutes later.
ஆஹா மக்கள் ஜம் ஜம்முன்னு கொதிக்கிறாப்பிள்ளைங்க. இப்போ உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இந்த உப்பு செக் பண்ணி பாரு. பார்த்து பாப்பா எந்திரிச்சதுன்னா போச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு பயந்து பயந்து தான் நான் எதுவாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். எந்திரிச்சுன்னா போச்சுங்க. லைட்டாக ஊற்று. ஓ இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போடு. ஒரு கிலோ chickenbiriyani செய்கிறதுக்கு உப்பு வந்து இப்படி அள்ளுனா ஒரு கையில் வந்து கரெக்டாக அடங்கணுமாமா உப்பு. இப்படி ஒரு கையில் அடங்கணும், அப்படியே போடணும். இந்த உப்பு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அப்படி பத்துனா லைட்டு லைட்டாக போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. கல்ஸ் எலுமிச்சை மலங்க புளிஞ்சு விட்டுக்கிட்டு புளிஞ்சு விட்டுக்கிட்டுன்னு வைங்களேன், நல்லா கறி வெந்துக்குங்க. ஓகே, அப்படியே கறி தூக்கு, இந்த அப்படியே லெக் பீஸ் தூக்கு. ஆஹாஹா ஜம் ஜம்முன்னு இருக்கிறாப்பிள்ளைங்க, ஜம் ஜம்முன்னு. அட்டா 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 அட்டா. ஆ சூப்பர், அருமை அருமை. ஆ மக்கள்ஸ், இப்போ அடுத்தது வந்து அரிசி போட்டுக்கலாங்க. மக்கள்ஸ், இது வந்து பாசுமதி அரிசிங்க. பிரியாணிக்குனே வந்து புல்லட் அரிசி தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நம்ம பாய் என்ன சொல்லியிருந்தாப்புலைங்க. அந்த சைடில் கிடைக்காதாட்டு இருக்குது. புல்லட் அரிசி பிரியாணிக்கு சூப்பராக இருக்குங்களாமா. பாசுமதி நல்லாயிருக்கும், இருந்தாலும் புல்லட் வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்களா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும். ஓகேங்க, அவ்வளோதான். அட்டா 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 சூப்பர். ஓகே, ஐயோ மேலே ஏற்றிட்டாப்லையே ஐயா. ஐயோ சுடலை சுடலை தான் ஐயா, சுடலை சதீஷ். சூப்பர் சூப்பர் மக்களே, ஜம் ஜம்முன்னு ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுங்க.
என்ன ஆஸ்பத்திரி?
விறகு வச்சு எரிக்க முடியல, காற்றடிக்குதுங்க, புகையாக கண்ணுக்குள்ளே ஏறுது.
என்ன ஆஸ்பத்திரி?
பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு பத்து பாஞ்சு நிமிஷம் தண்ணி சுண்டிச்சுன்னா தம் போட்டால் ஓகேங்க.
ஆமா,
ஓகே மக்கள்ஸ், பிரியாணி நல்லா வெந்துடுச்சுங்க.
வர வச்ச.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுட்டு தம் போடலாங்க. மக்கள் இப்போ வந்து தம் போடலாங்க. கொத்தமல்லி தலையை போட்டு தம் போட்டுடலாம். காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. மக்கள் ஜம்முன்னு தம் போட்டுருவோம்.
Life मिलाए म्यूजिक, म्यूजिक मिलाए लाइफ। Fifteen minutes later.
மக்கள்ஸ் தம் போட்டு ஒரு பாஞ்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு பிரியாணி ரெடியாக இருக்குதுன்னு தெரில, ரெடி ஆகிருக்கணும். ஆஹா, அதுக்கு நம்ம வேறு வேண்டாம். மக்கள் இலையெல்லாம் பாருங்க கருகிருச்சு.
ஓகேவா?
ம் ஓகே மக்கள்ஸ், பிரியாணி வாசம் ஆளை தூக்குதுங்க, செமையாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம தம் போட்டு செய்கிறோங்க. இதுவரையிலும் குக்கரில் தான் செஞ்சுருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட் டைமே பரவாயில்லைங்க. பாருங்க, எங்கேயுமே ஓரளவுக்கு அடியெல்லாம் பிடிக்கலைங்க, சூப்பராக இருக்குது. தலைன்னு தான் பறி பறக்குது. பார்த்து பார்த்து.
இது இறக்கிக்கலாமா கீழே?
ஆ இறக்கி இறக்கி வச்சிரு. ஆ சூப்பர். லெக் பீஸ் காட்டு. ஆ சூப்பர். அவ்வளோதான் மக்கள்ஸ், ஜம் ஜம்னு சாப்பிட வேண்டியதான். யாரியா அந்த முக்காடு பைஸ்? ஆ
அப்படியே இருக்கு பாருங்க.
உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ போட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான். எடுத்தாச்சே. மக்கள்ஸ் லெக் பீஸ். அப்பா ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஓகே
இந்தாலே வருது.
மக்கள்ஸ் உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. வீடியோக்காக சொல்லல, ஃபர்ஸ்ட் டைம் தம் போட்டு செஞ்சோம், சூப்பராக இருக்குது. ம் அப்படி பிடிச்ச கடிச்சு சாப்பிட்டாரு. இங்கே வேற ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஓகே மக்கள் செமையாக இருக்குதுங்க. சாப்பிடு சாப்பாடு சாப்பிடு.
கல்ஸ் இது வந்து பாஸ்மதி அரிசிங்க. நம்ம பாயன் என்ன சொன்னாருன்னா, புல்லட் அரிசியில் போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்னாரு. அது சைடு எங்கேயும் கிடைக்கலிங்க, அதனால நாங்கள் இதுலேயே செஞ்சுட்டோம். நம்ம பாஷா நம்ம இந்த பிரியாணியோட பேர் பார்த்தீங்கன்னா பாஷா பாய் பாசுமதி அரிசி பிரியாணிங்க. நம்ம லண்டன் பாலுக்கு தெரியும், அவருக்கு பாஷா பாய்னா ரொம்ப பிடிக்கும். அநேகமாக லண்டன்ல இருப்பாரு, வீடியோ பாப்பா அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு என்ன சொல்ல போற அப்படின்னு தெரியல. பாலு, உன்னுடைய ஃபேவரட்டான பாஷா பாய் பிரியாணியை செஞ்சுக்கிறோம், வாங்க சாப்பிடலாம். ஓகே, சூப்பராக இருக்குங்க. பீஸு, அதாவது பாசுமதி அரிசி, தயிர் பச்சடி
குடுக்கல குடுக்கல.
சூப்பராக இருக்குங்க. ஓகே மக்கள்ஸ், ஃபைனலாக ஒரு ஃபைட் விட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. பாஷா பாய் பிரியாணி, பாஷா பாய் பிரியாணி தாங்க. பாசுமதி அரிசியோட வேற லெவல் இருந்துச்சு. ஓகேங்க, பொறுமையாக சாப்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
One hour later.
மக்கள்ஸ், பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. வேற லெவல் இருந்துச்சு. நாங்களே பயந்துட்டு இருந்தோம். ஏன்னா இது வரையில வந்து நம்ம குக்கரில் தாங்க பிரியாணி செஞ்சுருந்தோம். இது வரையிலும் தம் போட்டு பிரியாணி செஞ்சதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தம் போட்டு பிரியாணி செஞ்சுங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப இது பிடிச்சிருந்துச்சு. எதுவும் அடி பிடிக்காமல் நீட்டாக செஞ்சுட்டுங்க. சரிங்க, அதே மாதிரி ஒரு கிலோ பிரியாணி அரிசியோட ஒரு கிலோ கறி போட்டு பிரியாணி செஞ்சால் எட்டு பேர் சாப்பிட்லாங்க. நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிட்டோம். எவ்வளோ பிரியாணி இருக்குது, எட்டு பேர் சாப்பிட்லாம். ஓகேங்களா, வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சுங்க மக்கள்ஸ். ஏன்னா யூடியூப்பில் வந்து விளாக் எடுக்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு ஃபேமிலி குக்கிங் சமையலோ அல்லது ஒரு ட்ராவல் விளாக்கோ எடுக்கிறதுனா அதை அப்படியே அழகாக தெளிவாக சூப்பராக எடுக்கணுங்க. கொஞ்சம் சொதப்புச்சுனாலும் வீடியோ நல்லா இருக்காது. உண்மையிலேயே ஒரு இப்போ நாங்கள் எடுத்த அந்த பிரியாணி வீடியோவே இருக்கட்டுங்க, அந்த வீடியோ முழுசும் அழகாக காட்சிப்படுத்தி எடுத்து காமிச்சா மட்டும் தான் பார்ப்பாங்க. இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே வெளியே போயிடுவாங்க. அப்படியே அந்த ஒரு வீடியோவை அந்த பிரியாணியை அழகாக செஞ்சு எடுத்து கரெக்டாக எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுறதுக்குள்ளே ஒவ்வொரு யூடியூபருக்குமே உயிர் போய் உயிர் வருங்க. இது உண்மைதான், ரொம்ப கஷ்டங்க. சரி மக்கள்ஸ், அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாங்களா? Okay, Makkal seven YouTube channel signing off Udaya. பாய்ங்க.